மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
போகணுன்னாலே அங்கே வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆக்சுவலாக அந்த போராட்ட காலத்தில் வந்து மக்களை வந்து சந்திக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சார வாகனத்தில் தான் அவர் இருக்கார். அதிலிருந்து அவர் பேசுறதுக்கே பல் பல்வேறு தடைகள் இப்படி தான் வந்து இருக்குது.
உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டுதான்.
ஸோ அந்த விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு என்னோட அரசியல் களத்தை வந்து தொடங்குறன்னு சொன்னா மிகப்பெரிய அவர் வந்து உளமாற வந்து பேசினதை வந்து உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் வந்து கொண்டாடுறாங்க.
சினிமா டைலாக் மாதிரி இல்லையா அதெல்லாம்?
அப்படி முப்பத்தஞ்சு தலைவர்கள் வந்து போயிருக்காங்க. யாருக்காவது இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வந்து வச்சா வச்சாங்களா?
காவல்துறை அதுக்கு சில நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த அரசு கொடுக்காமையா இருக்கு?
சார், நம்ம அதை இல்லைன்னே சொல்ல, நம்ம அனுமதி கொடுக்கலன்னு சொல்ல,
ஆ,
ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல. இங்கதான் பெர்மிஷன் கொடுத்தாங்க. நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல.
நாங்கள் அனுமதி கேட்டு தானே போகிறோம். முறையாக வந்து அனுமதி கேட்டு நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் போகிறோம். அப்போ மற்ற தலைவர் இல்லைன்னு சொல்கிறோம். நாங்கள் இது நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் அரசாங்கத்தை தவறுன்னு சொல்ல, தொடர்ச்சியாக இவர் மாதிரி மட்டும் இது மாதிரி திணிக்கப்படுதுன்னு நாங்கள் சொல்ல வரோம்.
எந்த முன் அனுமதி இல்லாம அவரா வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா Vijay பொறுப்பேற்றுக்குவாரா?
போராட்டக்காரங்களே உள்ளே விடுறது இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நான் அந்த போராட்ட குழுவை சார்ந்தவங்களே உள்ளே வந்து விட மாட்டேன்றாங்க. ஏன், என்ன நெருக்கடி நிலை வந்து இருக்காங்க? பன்னூர் வந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர்ல இருக்கிறத விட்டுட்டு நீங்க அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஏன் போகணும்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இப்ப தலைவர் இன்னைக்கு வந்து தெளிவா சொல்றாரு, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வேற ஒரு அவங்களுக்கு வந்து லாப நோக்கம் இருக்காரு.
என்ன லாப நோக்கம்?
இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது.
மற்ற மற்ற மூணு இடங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேணான்னு சொல்ல, அவங்க வந்து நிராகரிக்கல. மத்திய அரசாங்கமும் உங்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்கு, அது எதுவுமே வந்து வேணான்னு வந்து ரிஜெக்ட் பண்ண நிலங்களே வந்து கிடையவே கிடையாது. இந்த இடத்துல மட்டும் இவங்க அதீதமான வந்து ஆர்வம் காட்டுறதுல தான் சொல்றாங்க. இதுக்கு வந்து ஏதோ வணிக உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம வந்து சொல்றோம். நம்ம வந்து வேணான்னு இப்போ நம்ம வந்து சொல்லவே இல்லை. பரந்தூருக்கு ஏன் இந்த நிலைப்பாடு? அரிக்காப்பட்டியில வந்து நீங்க வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வரந்து வரதை வந்து எதிர்க்கிறாங்க, மத்திய அரசாங்கம் வந்து எங்களை வந்து திணிக்கிறாங்க, போஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசுறவங்க. அதே நிலைப்பாடு ஏன் இங்க வந்து மாத்தி நீங்க எடுக்கிறீங்க
நீர்நிலைகள் அழிச்சு ஒரு திட்டத்தை நிறைவேற்றதுல அரசுக்கும் எந்த உடன்பாடு இல்லைன்னு சட்டப்பேரவை அமைச்சர் பதிவு பண்றாரு.
சார்? நீங்க இல்ல இல்ல அரசாங்கம் அரசாங்கம்
அதை நம்பாம நீங்க போய் அங்க போயிட்டு நீங்க பண்றதுதான் அரசியல் மாதிரி இருக்கு. வணக்கம். இன்றைய சிறப்பு நாளில் நம்மோடு தாவேக்காவிலிருந்து திரு மணிகண்டன் வீராசாமி இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், Vijay பரந்தூருக்கு போயிருக்காரு.
வணக்கம் சார்.
ஸோ அங்க இருக்கிற மக்கள் கிட்டலாம் பேசியிருக்காரு. முதல்ல இந்த என்ன நகர்வு, இதை வச்சு என்ன அங்க போய் கொடியெல்லாம் எடுத்து காட்டுறாரு, கழுத்துல கொடியெல்லாம் போட்டுக்கிறாரு. மக்களை சந்திக்க போ போன மாதிரி தெரியல, ஏதோ அரசியல் மீட்டிங்க்கு போன மாதிரி தான் கிடைச்ச ஒரு துணி கிடைச்சது.
இல்லை, அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மக்கள் பிரச்சனை நம்ம பேசுறது கூட அரசாங்கத்தை அனுமதி கேட்க வேண்டியிருக்கு. நம்ம போகணுன்னாலே அங்கே வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆக்சுவலாக அந்த போராட்ட காலத்தில் வந்து மக்களை வந்து சந்திக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சார வாகனத்தில் தான் அவர் இருக்கார். அதிலிருந்து அவர் பேசுறதுக்கே பல் பல்வேறு தடைகள் இப்படி தான் வந்து இருக்குது. தொண்டர்களும் வந்து நிறைய வந்து அங்கே வந்து சூழ்ந்துட்டாங்க. வர வேணாம்னு சொன்னாலும் யாரும் வந்து கேட்கறதில்ல. தொண்டர்களோடு சேர்ந்து பொதுமக்களும் வந்து கலந்து வராங்க. ஸோ அந்த அதனால தான் வந்து இவ்வளோ கலவரங்கள் வந்து நடக்கிறதா வந்து நினைக்கிறோம். பட் ஆனால் இது ஒரு நல்ல மூவ் தான். இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். மக்களுக்காக வந்து களத்தில் நின்னது. அது இல்லாமல் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்கார். இந்த போராட்டத்தை பற்றியும் அதோட வீரியத்தை பற்றியும் மக்களோட எந்த அளவுக்கு தவெக நிற்குதுன்றதையும் அவர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு என்னோட அரசியல் களத்தை வந்து தொடங்குறன்னு சொன்னா மிகப்பெரிய அவர் வந்து உளமாற வந்து பேசினதை வந்து உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் வந்து கொண்டாடுறாங்க அதை.
சினிமா டைலாக் மாதிரி இல்லையா அதெல்லாம்?
இல்லை இல்லை சினிமா டயலாக்லாம் அதில் ஒன்றுமே கிடையாது சார். மக்களை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ மூணு நேரம் அரசியலுக்கு வந்தாச்சு. இதில் வந்து சினிமா பாணிலாம் ஒன்றுமே கிடையாது. இதில் இயல்பு தான். அவர் வந்து அவரை வந்து சந்திக்கணும், மக்களை மக்கள் வந்து அவர் சந்திக்க வந்து அலைகலராக திரண்டு வர்றது வந்து இயல்பு தான். பட் அது வந்து காலப்போக்கில் வந்து மாறிடும்னு நம்புகிறோம் நாங்கள்.
இல்ல, நீங்க போராட்டத்துக்கு நீங்க இவ்வளவு தடைகள்னா நீங்க ஒரு Vijay மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சந்திக்கும் போது முறையா அந்த மாவட்ட காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கணும்ல, அதுக்கு அவங்க சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறது அது பேசிக்கான விஷயம் தானே. அதுக்கு ஏன் நீங்க காவல்துறை அனுமதி மறுக்குது, காவல்துறை ஏன் இவ்வளவு தாமதிக்குது, இவ்வளவு இவ்வளவு நீங்களா அதை ஒரு மாதிரி பெரிதிப்படுத்துற மாதிரி இருக்கே
இல்லை சார், இப்போ இதுக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு தலைவர்கள் வந்து போயிருக்காங்க. யாருக்காவது இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வந்து வச்சா வச்சாங்களா? இல்லை அவங்க போன செய்தியே பெருசாக வந்து வரவே இல்லை.
சார்? Vijay வந்து Vijay அவர் வந்து ஏற்கனவே ஒரு திரை பிரபலம் சார். இங்க நீங்க இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஆந்திரால எடுத்துக்கோங்க, எந்த விதமான முன் அனுமதி இன்றாம அல்லு அர்ஜுன் போய் அங்க நடந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம்.
இல்லை சார்,
ஸோ ஒரு திரை பிரபலம் ஒரு இடத்துக்கு போகும்போது அது ஒரு ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிற ஒரு இடத்துக்கு போகும்போது மக்கள் கூடுவாங்க, ஒரு விதமான ஒரு சட்டம் ஒழுங்கு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அது முறையான அனுமதி வாங்கணும். காவல்துறை அதுக்கு சில நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த அரசு கொடுக்காமையா இருக்கு?
சார் நம்ம அதை இல்லைன்னே சொல்ல, நம்ம அனுமதி கொடுக்கலன்னு சொல்ல, நம்ம சந்திக்க போகும் போக மாட்டோம்னு சொல்லலை, எதுவுமே இல்லை.
ஆஹ்
இப்போ வந்து கூட்டத்தை வந்து நம்ம எதுவுமே நம்ம சொல்லலை. ஆனால் அந்த மக்களை நெருங்க விட மாட்றாங்கன்னு சொல்ல வரேன் நான். இப்போ ஒரு அந்த போராட்ட காலத்து எதுக்கு போயிருக்காரு? நீங்கள் வந்து ஒரு பொது திடலில் ஃபர்ஸ்ட் அம்பேத்கர் திடலில் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு தனியார் மண்டபம் சொன்னாங்க. அங்கேயும் வந்து அனுமதி மறுக்கப்படுது. திருப்பி வந்து அந்த போராட்ட குழுவை வந்து சந்திரிச்சு ஒன் டு ஒன் பேசுறது கூட நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கலாம். அப்புறம் என்ன, நாங்கள் அனுமதி கேட்டு தானே போகிறோம். முறையாக வந்து அனுமதி கேட்டு நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் போகிறோம். அப்போ மற்ற தலைவர் இல்லைன்னு சொல்கிறோம் நாங்கள். இது நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் அரசாங்கத்தை தவறுன்னு சொல்ல, தொடர்ச்சியாக இவர் மாதிரி மட்டும் இது மாதிரி திணிக்கப்படுதுன்னு நாங்கள் சொல்ல வரோம். ஸோ நீங்கள் வந்து அவர் இயல்பாக நீங்கள் விட்டாலே இந்த பிரச்சனை கிடையாதுன்னு சொல்ல வரோம். நீங்கள் இன்னும் அவர் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க தான் மக்கள் வந்து அவர் வந்து நோக்கி வராங்கன்னு நாங்கள் சொல்ல வரோம். இயல்பாக இந்த ஒரு போராட்ட களமாக இது வந்து இருந்திருக்கணும்.
சரி, இயல்பா விட்டு நாளைக்கு அவரா வந்து எந்த முன் அனுமதி இல்லாம அவரா வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா Vijay பொறுப்பேற்றுக்குவாரா?
இல்லை, நாங்கள் அனுமதி வாங்காமல் போக போகிறோம்னு சொல்ல, அனுமதி நீங்கள் கொடுங்க நான் வேணான்னு சொல்ல, ஏன் இவ்வளோ நெருக்கடி.
இல்ல, எந்த இங்க எது இயல்பு எது இயல்புக்கு மீறி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, பக்கத்து கிராமங்கள்ல இருந்து போறாங்க. அந்த கிராமங்கள் வந்து ஏகனாபுரத்து மக்களே வந்து போறாங்க, சந்திக்க போறாங்க.
ம்
அவங்களே வந்து தடுக்கிறாங்க. நீங்க என்ன இந்த உள்ளூர் மக்கள் தானே, அவங்க கிட்ட நீங்க வந்து ரேஷன் கார்டை கொடுங்க, நீங்க ஓட்டர் ஐடி கொடுங்க, ஆதார் எண்ணை காட்டுங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத சிக்கல்கள் வந்து காவல்துறை வந்து
சார், ஏன் இதுல என்ன சிக்கல்? நீங்க அந்த கிராம மக்கள் தானா? அப்ப அந்த பதிமூணு கிராம மக்கள் தானா? ஏன்னா வெளியூர்ல இருந்து ஆட்கள் வராங்க, உங்க கட்சிக்காரங்க வராங்க, அங்க ஒரு கூட்டம் கூடும், அதனால நீங்க மட்டும்தான் அங்க இருக்கீங்களான்னு வெரிஃபை பண்றதுல என்ன தப்பு?
சார் யார் ஊர்ல யார் சார் வந்து வெரிஃபை, அந்த ஊரோட மக்கள் சார் அவங்க அவங்களோட பிரச்சனையை அவங்க வந்து முன்னெடுத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வெளியில இருந்து வரவங்க கிட்ட கேட்கறது நியாயம், கரெக்டு, நம்ம இல்லைன்னு சொல்ல. அங் அங்கேயே அந்த பகுதியிலே வசிக்கிற மக்கள் அந்த போராட்டக்காரங்களே உள்ள விடுறது இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நான் அந்த போராட்ட குழுவை சார்ந்தவங்களே உள்ள வந்து விட மாட்டேன்றாங்க. ஏன் என்ன நெருக்கடி நிலை வந்து இருக்காங்க? இயல்பா வந்து ஒரு விஷயம், ஒரு ஒரு மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த இந்த இடம் வந்து தேவையில்லை, நீர்நிலைகள் அடிக்கிறாங்க, கிராமத்தை வந்து சார் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி அஞ்சு குடும்பம் வந்து இருக்காங்க. ஸோ பதிமூணு நீர்நிலைகள் இருக்குது. நீங்கள் வந்து சென்னைக்கு பக்கத்துலேயே வந்து பன்னூர்னு ஒரு இடத்து மொத்தம் நாலு இடம் வந்து செலக்ட் பண்ணுறீங்க. பன்னூர் வந்து இருபத்தேழு கிலோமீட்டரில் இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஏன் போகணும்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. இப்போ தலைவர் இன்னைக்கு வந்து தெளிவாக சொல்கிறாரு, இதுக்கு பின்னாடி மி மிகப்பெரிய ஒரு வேற ஒரு அவங்களுக்கு வந்து லாப நோக்கம் இருக்காரு.
என்ன லாப நோக்கம்?
லாப நோக்கம் இருக்குன்னா வந்து அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து டெவலப் ஆகிட்டு வருதாங்க. நீங்கள் பாங்க, தாம்பரத்தை தாண்டி பாருங்க, நீ முன்னாடிலாம் இருந்த மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி ரியல் எஸ்டேட் வந்து என்ன சொல்லி வைக்கிறாங்க, இங்கே வந்து பக்கத்தில் வந்து விமான நிலையம் வருதுன்னு சொல்லி இவங்க வந்து வணிகத்துக்காக பண்ணுறாங்க சார். நீங்கள் வணிகத்துக்காக பண்ணால் சென்னைக்கு அருகாமையிலே பண்ணிங்கன்னு தான் சொல்கிறோம். நம்ம வந்து வளர்ச்சியை நம்ம வந்து தடுக்கலை, நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறத நம்ம தடுக்கலை. இப்போது இரண்டு ஓடு பாதை வந்து இருக்குது சென்னையில், கிட்டத்தட்ட முந்நூறு விமானங்கள் வரைக்கும் தான் நீங்கள் கையாளுறீங்க. இதே இதே நிலைமையில தான் மும்பையில் இருக்குது, கிட்டத்தட்ட அறுநூறு விமானங்கள் கையாளுறாங்க. நீங்கள் இதையே சரி பண்ணலாமே, இந்த இடத்தையும் நீங்கள் சரி பண்ணலாமே. நீங்கள் வந்து தேவையில்லாத நீங்கள் நிர்வாக சிக்கலுக்காக நீங்கள் அப்பாவி பொதுமக்களையும் விளை நிலங்களையும் நீர்நிலைகளையும் அழிக்கிறது எந்த விதத்தில் இது சரி? அது எப்படி நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்?
இல்ல, இந்த இடத்துல நான் என்ன குறிக்கிறேன்னா, இப்போ வந்து இப்போ வர விமானங்களாகட்டும், இப்போ வர விமானங்களுடைய அளவாகட்டும், பயணிகள் எண்ணிக்கையை அரசு சொல்லலை. இப்போ ஒரு கிட்டத்தட்ட எதிர்காலத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமா வந்து சென்னையோட வளர்ச்சி வந்து அதிகமாகும் போது கிட்டத்தட்ட இப்போ வந்து ரெண்டு கோடி பேர் வந்து ஏர் கனெக்டிவிட்டி யூஸ் பண்றாங்க வருஷத்துக்கு. மூன்றரை கோடியாவோ நாலு கோடியாகவோ போகும்போது அப்போ இந்த ஏர்போர்ட் இது பத்தாது அப்படிங்கறதுனால இன்னொரு ஏர்போர்ட் வந்து தேவைப்படுது. இது வளர்ச்சியை நோக்கின ஒரு திட்டம்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு.
நம்மளும் வந்து வளர்ச்சிக்கு தடையானவங்க கிடையாது, வளர்ச்சிக்கு வந்து நம்ம வந்து தடுக்கவும் இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த இடத்துல எதிர்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்னும் மூணு இடங்கள் இருக்குல்ல, ஏன் அந்த இடத்துக்கு நீங்கள் நகர மாட்டீங்க? அந்த இடத்துல எந்த நீர்நிலையும் கிடையாது, எந்த பெருசான விவசாய நிலங்களும் கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்குறது சென்னைக்கு அருகாமையிலும் இருக்கு. அதை தாண்டி இந்த இடத்துல போக வேண்டிய நீங்கள் நீர்நிலைகளை சார் ஏற்கனவே இல்லை
சார், ஒரு விமான நிலையம் அமைக்கிறதுக்குன்னு சில கைட்லைன்ஸ் இருக்குல்ல, அதனுடைய புற சூழல், அதுக்கப்புறம் ஏர் கனெக்டிவிட்டி, டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு விதமான ஒரு சூழல் இருக்கணும்ல, அதெல்லாம் பார்த்து தானே மத்திய அரசு நீங்க கொடுத்த நாலு இடம் இருக்கு, இதுல மாநில அரசுக்கு ஒரு ரோல் இல்லை, மத்திய அரசு அதுல ஒரு இடத்த பிக் பண்றாங்க, நீங்க இல்ல லேண்டை வந்து என்க்ரோச் பண்ணி கொடுங்கன்னு மாநில அரசு கிட்ட கேட்கறாங்க. சோ இப்ப இதுல இது அந்த சூழல்லாம் பார்த்து தானே அவங்க முடிவு பண்றாங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்றேன்னா, இதே ஒத்த நிலைமையில மூணு இடங்கள் இருக்குன்னு சொல்ல வரோம். அவங்க வந்து அந்த மூணு இடங்களை ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. இவங்களா இந்த இடத்துல வந்து ஆர்வம் காட்டுறாங்கன்னு சொல்ல வரோம் நாங்கள். மற்ற மற்ற மூணு இடங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேணான்னு சொல்ல, அவங்க வந்து நிராகரிக்கல, மத்திய அரசாங்கமும் உங்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்கு, அது எதுவுமே வந்து வேணான்னு வந்து ரிஜெக்ட் பண்ண நிலங்களே வந்து கிடையவே கிடையாது. இந்த இடத்துல மட்டும் இவங்க அதீதமான வந்து ஆர்வம் காட்டுறதுல தான் சொல்றாங்க. இதுக்கு வந்து ஏதோ வணிக உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம வந்து சொல்றோம். நம்ம வந்து வேணான்னு இப்போ நம்ம வந்து சொல்லவே இல்லை. ஏன் நீங்க வந்து அரிக்காப்பட்டியில வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, அதே பரந்தூருக்கு ஏன் இந்த நிலைப்பாடு? அரிக்காப்பட்டியில வந்து நீங்க வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வரந்து வரதை வந்து எதிர்க்கிறாங்க, மத்திய அரசாங்கம் வந்து எங்களை வந்து திணிக்கிறாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசுறவங்க. அதே நிலைப்பாடு ஏன் இங்க வந்து மாத்தி நீங்க எடுக்கிறீங்க சார்? ஏற்கனவே வந்து சென்னையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ வெள்ளக்காடு வந்து வந்துட்டு இருக்கு. நீங்க இன்னமும் வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணுன்னு சொல்லி இன்னமும் மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி தான் சார் தண்ணியை நம்ம தள்ளிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க பேசாம ஒரு ஐம்பதாயிரம் மோட்டரை நீங்க வாங்கி வச்சிருங்க. எதுக்கு நீங்க வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு நீங்க திருப்பியும் மக்களை வந்து வெள்ளக்காடுல தான் மிதக்க விட்டுறீங்க. இந்த விமான நிலையம் வந்து விரிவாக்கம் அங்க நடந்ததுன்னா, இந்த நீர்நிலை அழிக்கப்பட்டா இன்னும் மோசமான பின்விளைவுகள் வரும்னு நான் சொல்றேன். நீங்க இருபது வருஷத்துக்கு பின்னாடி நடக்க போற விஷயத்த சொல்றீங்க, நான் அடுத்த வருஷம் வரப்போற விஷயத்தையே நாங்க சொல்றோம்
இல்ல சார், அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில பதிவு பண்றாரு. அங்க இருக்கிற நீர்நிலைகளாகட்டும், கம்பன் கால்வாய் திட்டமாகட்டும், அது எந்த சிக்கலும் இல்லாம தான் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும். நீர்நிலைகள் அழிச்சு ஒரு திட்டத்தை நிறைவேற்றதுல அரசுக்கும் எந்த உடன்பாடு இல்லைன்னு சட்டப்பேரவையில் அமைச்சர் பதிவு பண்றாரு.
சார். நீங்க இல்ல இல்ல அரசாங்கம் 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 சொல்றதை நம்புறதுக்கு இப்ப நம்ம மட்டும் இல்லை சார், தவெக மட்டும் இதுல வந்து போராட்டம் பண்ணல.
அதை நம்பாம நீங்க போய் அங்க போயிட்டு நீங்க பண்றதுதான் அரசியல் மாதிரி இருக்கே.
பல்வேறு கட்சிகள் வந்து திமுக தவிர மீதி எல்லா கட்சிகளும் அண்ணா திமுக உள்பட எல்லாமே இங்க எதிராக நிற்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இதை வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இங்கேருந்து போங்க, பள்ளிக்கரணை போங்க, சதுப்பு நிலம் நீங்கள் அங்கே தான் குப்பை தொட்டியை வச்சிருக்கீங்க, ஏன் உங்களால் மாற்ற முடியாதா சொல்லுங்க? சதுப்பு நிலத்தை நீங்கள் அழிச்சிட்டீங்க, அந்த மாதிரி ஒரு வாட்டர் பாடியை உங்களால் உருவாக்கவே முடியாது, அதை கூட உங்களால் பண்ண முடியல. அதனால தான் உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு சொல்றாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவும் வந்து பெருசாக நிறைவேற்றுறது கிடையாது. ஸோ அதனால மக்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. திமுகவில் இருந்தவங்களே இந்த எதிர்ப்புக்குள்ள இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நம்ம இதை அரசியலாவே பார்க்கல, இல்லை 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 நாம இதை திமு இல்லை இல்லை திமுக மேல இல்லை இல்லை திமுக மேல நம்ம சொல்லலை, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகளும் நம்ம சொல்றோம், அதுல இருந்து நம்ம பாடம் கத்துக்கிட்டோன்னு சொல்றோம்.
இல்ல, நீங்க ஏதோ இந்த இந்த ஒரு நாலு வருஷத்துலதான் இதெல்லாம் நடந்த மாதிரி உங்க விமர்சனம் எல்லாம் திமுக நோக்கியே இருக்கே. இந்த சதுப்பு நிலமாகட்டும், சென்னை ஃபிளட், எல்லா விமர்சனமும் திமுக நோக்கியே இருக்கே. இல்லையே, நீங்க அதிமுகவை விமர்சிக்கவே மாட்டீங்களே.
இல்லை சார், நம்ம வந்து அண்ணா திமுக தான் நம்ம சொல்றோம். பாடம் கத்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு அவங்களும் வந்து சொல்றாங்க, அண்ணா திமுகவும் சொல்றாங்க இந்த இடம் வந்து தேவையில்லைன்னு சொல்றாங்க. ஸோ அதனால ஒட்டுமொத்தமா மக்களோட இந்த பிரச்சனைகள் வந்து புறந்தள்ளிட்டு இந்த ஒரு விரிவாக்கம் வர்றதை யாரும் ஏத்துக்க முடியாது
இல்ல சார், இப்போ அமைச்சர் பதிவு பண்றது சார் சட்டப்பேரவையில இது தொடர்பான சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்துல அமைச்சர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பெங்களூர் ஆகட்டும், ஹைதராபாத் ஹைதராபாத் எல்லாமே ஏர் கனெக்டிவிட்டியை ஹேண்டில் பண்றதுல நம்மளை விட ரொம்ப முன்னாடி இருக்காங்க. அவங்க வந்து அங்க இன்னைக்கு நிறைய விமானங்கள், நீங்க சென்னையிலனா அடுத்த ஆப்ஷன் பெங்களூர், பெங்களூர்ல இருந்து நிறைய ஃபிளைட் காஸ்ட் கம்மியா இருக்கு, நிறைய டீவியேஷன் பெங்களூர்ல இருந்து போகுதுன்னா அங்க அதுக்கான ஃபெசிலிட்டி, ஏன்னா அவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா அவ்வளவு பெரிய ஏர்போர்ட் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சென்னை வந்து சிட்டிக்கு நடுவில் இந்த ஏர்போர்ட் இருக்கு, இது இங்க வர மக்கள் இப்பவே வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர் வராங்க, இதையே ஹேண்டில் பண்ண முடியலங்கும் போது இன்னொரு ஒரு விமான நிலையம் இருக்கிறது நல்லது தானே, அது வளர்ச்சிக்கு உதவும் தானே. இது வந்து நாளைக்கு எதிர்காலத்துல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய ஒரு அது வந்து ஒரு ரிசோர்ஸா இருக்கும் வளர்ச்சிக்குன்னு அமைச்சர் சொல்றதா அரசு சொல்றதை ஏன் நீங்க நம்ப மாட்டீங்க?
சார். நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொல்லவே இல்லை. ஆப்ஷன் இருக்குன்னு தான் நாங்கள் திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறோம். ஆப்ஷன் இருக்கும்போது ஏன் நீங்கள் அந்த கால் எடுக்க மாட்டேங்கன்னு தான் சொல்றோம். நீங்கள் அதையும் விளக்கு விளக்குங்க, மக்களுக்கு விளக்குங்க, மக்களுக்கு விளக்கம் சொல்லுங்க.
இல்ல அது இல்ல
அந்த மக்கள் ஏற்றுக்கல சார். இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா கருத்தும் அரசாங்கமும் சொல்கிறாங்க
சார், எல்லா வளர்ச்சி திட்டங்கள் சார், ஒரு ரோடு போடுறதுனாலுமே இப்போ ஒரு எட்டு வழி சாலையில சிக்கல் வந்தது, அங்க மக்கள் போராடுறாங்க, விவசாய நிலம் இருக்கு. இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய ஹைவே காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஹைவே போட்டாங்க, அதுக்கு லேண்டை என்க்ரோச் பண்ணி தான் ஆகணும். ஸோ மக்கள் போராடிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கான விளக்கம் அரசு அதுக்கான உரிய இழப்பீடு, அதுக்கான மறுவாழ்வு எல்லாமே அரசு செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப திமுகவை டார்கெட் பண்றதுக்கு இந்த ஒரு நாலு வருஷத்துல இது எல்லாமே நடந்த மாதிரி ஒரு சித்திரத்தை உருவாக்குறீங்கல்ல, அங்கதான் சிக்கல் வருது.
இல்லை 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 சார், அப்படி கிடையவே கிடையாது. இதை நம்ம வந்து அரசியல்வாதி அரசாங்கம் எப்படின்னு நம்ம வந்து போக்க வேணாம், திமுகன்னு நம்ம பார்க்கவே வேணாம். இது வந்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே அவங்களுக்கும் வந்து ரோல் இருக்குது. நம்ம வந்து ஒன்றிய அரசையும் இதில் வந்து சேர்த்து தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க, இவங்க வந்து என்க்ரோச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரையும் தான் நம்ம சேம் டைம் நம்ம சொல்கிறோம் கண்டி வெறும் மாநில அரசை மட்டும் நம்ம சொல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திமுக அரசாங்கம் மேலே ஏன் அந்த மக்கள் நம்புற நம்ப மாட்டேன்றாங்க அப்படின்னா அவங்க பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலை. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் வேங்க வயலில் எடுத்துங்க, எல்லாரையும் வந்து யாரெல்லாம் வந்து குற்றம் பண்ணவங்கள நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் சார். இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்தது வேங்க வயலில் சொல்லுங்கள்? மூணு வருஷத்தை கடந்து வந்து போகுது. ஸோ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, மக்கள் எண்ட் ஆஃப் the டே மக்களோட மக்களோட மனநிலையும் அரசாங்கம் வந்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு மாற்று வழி மாற்று திட்டங்கள் இருந்தால் அவங்களோட வந்து பேசணும், அது சுமூகமான நிலையை வந்து அவங்க வந்து ஏற்படுத்தணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து சட்ட போராட்டம் நடத்தவும் தவெக வந்து தயாராக தான் இருக்குது.
ஸோ இப்போ இந்த பரந்தூர் விவகாரத்துல தவெகவோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு?
அடுத்த கட்டமாகனா மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுறது தான். அந்த மக்களோட மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க பல்வேறு கோரிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் எங்களுக்கு வந்து தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மக்களோட இணைஞ்சு அந்த மக்கள் என்ன தேவைகள் சொல்கிறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்குறது அரசாங்கம் சரி, மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் தான் அழுத்தம் கொடுக்குறது தான் நம்மளோட வேலை.
இல்லை சார், இப்போ நீங்கள் இன்னைக்கு போனது ஒரு மக்களை சந்திக்கிற மாதிரி, ஒரு போராட்ட காலத்தில் இருக்கிற மக்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வா இல்லை. அங்கே போகும்போது அவருடைய கொடியை போட்டுக்கிறதாகட்டும், கொடியை காட்டுறதாகட்டும், ஒரு கட்சி நிகழ்வு மாதிரி தானே இருந்தது. இதில் எங்க போராட்ட கள மக்கள் அங்கே நின்று பே அங்கே ஒரு ஒரு அரசியல் விழாவா தானே திரும்ப திரும்ப அதை Vijay பண்ணியிருக்காருன்றது தானே விமர்சனமா இருக்கு.
இல்லை சார், நம்ம வந்து பண்ணவே இல்லை சார், அதை தவிர்க்கவே முடியாதுன்னு சொல்கிறேன். தொண்டர்கள் வந்து ஆர்வ மீதியாக வந்து போடுறாங்க. தலைவரை பார்க்கும்போது பொதுமக்களும் வந்து அதை வந்து வீச தான் செய்வாங்க. அதை நம்ம வந்து நம்ம வந்து அரசியலாக அதை பார்க்கல, அது அது வந்து அவங்களோட ஆர்வமாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த நிலைமை அதை சொல்கிறேனே, அவர் தொடர்ச்சியாக வெளியில் வரும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு தான் நம்ம வந்து நினைக்கிறோம். நம்மளும் இதை வந்து ஆதரிக்கல, இது வந்து ஆரோக்கியமானது நம்ம வந்து சொல்லலை. ஸோ மக்களும் அதில் வந்து பாடம் கற்பிச்சு அவர் எதுக்காக வந்திருக்காரு, மக்களை சந்திக்க தான் வந்திருக்காரு. ஸோ காவல்துறை ஒரு பக்கம் நெருக்கடி கொடுத்தாலும் பொதுமக்களும் இலகுவாக போய் சந்திச்சு அவங்களோட கோரிக்கைகளை மட்டும் சொல்லணும். அவங்க வந்து அங்கே வந்து சினிமா கோஷங்கள் போடுறதோ இதெல்லாம் வந்து பொதுமக்களும் வந்து தவிர்க்கணும்னு சொல்லி தான் நம்ம சொல்லணும். ஆரோக்கியமான அரசியலை வந்து முன்னெடுத்திருக்காரு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. தவெக அந்த மக்களோட என்றைக்குமே வந்து களத்தில் நிற்கும்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.